பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
இந்த ஸ்மைல் பிங்கின்னு ஒரு ஃபிலிம் நான் கம்போஸ் பண்ண மியூசிக் பண்ண ஃபிலிம்.
அது இ- ஆங்க ஆங்கில படம், இங்கிலீஷ் film.
ஆமாம், டூ thousand நைனில் it won an Oscar for best documentary.
Okay, fantastic sir.
இப்போ ilaiyaraja சாரோ இல்லை ரஹ்மானோ would not exist without M S V sir. So என்னை பொறுத்த வரைக்கும் he is the one who defined the language of Tamil film music.
கண்டிப்பாக. Karthik Raja, wow.
அப்போ தான் வந்து எனக்கு ராஜா சார் நல்லா பர்சனலாக தெரியும். பட் நான் அவர்கிட்ட அவ்வளோ ஒர்க் பண்ணல அப்போது.
Okay sir.
But as a friend நிறையா ஒரு நிறைய தடவை நான் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். நிறையா நாங்கள் மியூசிக்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ ஒரு ரஹ்மான் வந்து என்னுடைய ஒரு மாதிரி ஒரு ஜெனரேஷன் அந்த ஒரு இதுலேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டோம்.
ஆமாம்மா.
But Raja sir it was different because he was my hero for you know when I was growing up.
Yeah yeah yes sure.
But அதுவும் இல்லாமல் அவர் ரொம்ப என்னுடைய மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்னோடய காம்போசிஷன்ஸ்லாம் எடுத்துன்னு வான்னு சொல்லுவார். என்னோடய ஸ்கோர்ஸ் எல்லாம் நான் கம்போஸ் பண்ணுற ஸ்கோர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படிம்பாரு. சிலப்போ வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் உட்காந்து இப்போது ஒரு கிளாசிக்கல் ஸ்கோர்ஸ்லாம் பார்ப்போம்.
ம்
அவரே இப்போ சொல்லுவார், கார்த்திக் யுவன் வாங்க வந்து why don't you sit down here அப்படின்னு சொன்னார்.
ம்
ஸோ அந்த ராஜா சாரோட ஃபேமிலி அப்போலேருந்து எனக்கு கொஞ்சம் அவங்க ஃபேமிலி எல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். அண்ட் யுவன்லாம் அப்போது he was just coming up.
Yeah yeah
Karthik அப்போ தான் நிறையா படம் பண்ண ஆரம்பித்தார். I think starting with Ullasam, almost every film Karthik Raja did, I was part of the whole film.
sir. ஆமாம்மா. Wow, fantastic.
From Ullasam, Kadhala Kadhala, some few films like that. அப்புறம் தான் ராஜா சார் கிட்ட ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
வாவ்.
ஃபஸ்ட்டு வந்து அந்த கத்துங்குயிலே கத்துங்குயிலே
ஓஹோ,
அந்த சாங்கில் வந்து ஆல்மோஸ்ட் ஆல் the music எல்லாம் வந்து ராஜா சார் வந்து actually he used Rahman's approach when he was with me.
bits. Oh
அதாவது அந்த அந்த சில ஐடியாஸை மாத்திரம் என்கிட்ட சொல்லி அப்புறம் அந்த ஐடியாஸ் எல்லாம் டெவலப் பண்ண சொல்லி அதுலேயும் நான் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாசித்தேன். இந்த ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி. See, that's coming from blues, but
yes,
that is Carnatic. So இந்த டூ ஆக்டேவ்ஸில் வாசிக்கிறது இந்த மாதிரி things, all those kind of things கொஞ்சம் அவர் என்கிட்ட நிறையா ஃப்ரீடம் கொடுத்து ட்ரை பண்ண சொன்னார்.
two octaves sir.
அப்புறம் நான் டூ தௌசண்டில் திருப்பியும் இந்தியாவில் ஒரு நிறையா டைம் இருந்தபோது நிறையா இன்னும் கொஞ்சம் ஃபிலிம் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் ரஹ்மானுடைய லகான் லகானுடைய சென்ட்ரல் மெயின் தீம் எல்லாம் வந்து ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு கொடுத்தாரு.
ம் வாவ்.
ஸோ guitar மாத்திரம் இல்லை, அப்போது கிட்டாரே நான் வாசிக்கல லகான்லலாம்.
ம்
இப்போ இந்த லகான் ஒன்ஸ் அப்பான் அ டைம்னு ஒரு தீம் இருக்கும். இந்த ஒரு மெலடி மாத்திரம் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு வெரி நைஸ் மெலடி.
ம்
இதை வந்து ஃபுல் ஸ்ட்ரிங் ஆர்கெஸ்ட்ராக்கு நீ உன்னோட ஸ்டைலில் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணு அப்படின்ட்டு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கொடுத்தாரு. அப்போ அந்த அசுதோஷ் கோவரிக்கர் அந்த டைரக்டரோட நிறைய நான் இன்ட்ராக்ட் பண்ணி, Rahman gave me complete freedom, உனக்கு என்னெல்லாம் தோன்றதோ you you do it. So நான் இப்போ பர்க்லியில் படித்த ஆர்கெஸ்ட்ரேஷன், கிளாசிக்கல் கம்போசிங் எப்படி conduct, and then I also was conducting the score.
Wow,
So எல்லாரும் ஒவ்வொரு ஃபிலிம் மியூசிக் டைரக்டர்ஸும் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்பெக்ட் கொடுத்து I had a great time with everybody.
Great.
Especially அந்த ரஹ்மானுடைய ஓப்பன் எண்டட் அப்ரோச் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க. I remember one song, இந்த திறக்காத காட்டுக்குள்ளே தர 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 அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ரஹ்மான் என்னை கூப்பிட்ட போது it was just a blank slate.
Sir.
அதில் வந்து வெறும் டும் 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 இந்த இது மாத்திரம் இருக்கும், அந்த ஒரு குரூவ் மாத்திரம் இருக்கும்.
டும் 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 டும்.
அங்கே சித்ராமாவோட வாய்ஸும் அந்த செக்ஷன் மாத்திரம் இருந்தது, இந்த மெயின் பல்லவி மாத்திரம் இருந்தது.
ம் ஆ
அப்போ நான் வந்து ரஹ்மான் கிட்ட என்ன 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 பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். But he was not even there in during the recording. அப்புறம் அவங்க மேலேருந்து ஃபோன் பண்ணி you just fill up the song அப்படின்னு சொல்லிட்டு he left.
ஓ ம்
பர்க்லியில் பண்ணது இந்த ஜாஸ் கிட்டாரில் வந்த டெக்னிக்ஸ் ஆல் these, இப்போ melody and bass walking lines எல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா ரஹ்மான் எனக்கு he gave me a lot of scope.
Wow.
இப்போ அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா See, I'm playing the bass and the chords at the same time.
Yeah.
So இதெல்லாம் வந்து throughout the song only அது மாத்திரம் தான் இருந்தது, வேறு எதுவுமே he didn't fill up. அந்த ஒரு சரணம்ல all that was also. So அந்த விஷயத்தில் I'm very very happy. I'm still great friends with him.
Ilaiyaraaja sir பற்றி, ரஹ்மான் சார் பற்றி நீங்கள் இப்போ சொல்லும்போது எனக்கு ஒரு ஆசை வந்தது. எம்எஸ்வி அவர்கள் கிரேட்டு லெஜெண்டு, அவரை பற்றி சில விஷயங்கள் டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம இப்போ ilaiyaraja சாரோ இல்லை ரஹ்மானோ would not exist without M S V sir. So என்னை பொறுத்த வரைக்கும் he is the one who defined the language of
கண்டிப்பாக.
Tamil film music.
Fantastic.
And இன்னொன்று, நீங்கள் எம்எஸ்வி சாரோட ஓல்ட் சாங்ஸில் நிறைய சாங்ஸ், எஸ் எஸ்பெஷலி விஸ்வநாதன் ராமமூர்த்தி சாங்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிறையா யூஸ் பண்ணுறது நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் ஆஃப் மியூசிக்லாம் அப்போவே இந்த ஃபிலிம் சாங்ஸில் இருந்துச்சு.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு பாங்கோஸ் இல்லாமல் சாங்கே நீங்கள் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி காங்காஸு, அதே மாதிரி ட்ரம் செட்டு, அந்த ப்ரஷ் வச்சு வாசிக்கிறது, இதெல்லாம் வந்து ஜாஸ்லேருந்து வந்தது.
ஆமாம்
இந்த பாங்கோலாம் வந்து பேசிக்லி கியூபன் மியூசிக்லேருந்து வந்தது.
ஆமாம்
அந்த அந்த இப்போ முக்காப்லால வந்து அந்த சிந்தசைஸ்டு ரிதம் ப்ரோக்ராமிங்கோட you still hearing that congas, right?
ஆமாம்.
Duck duck duck. Of course அது ப்ரோக்ராம் பண்ணது, பட் ஸ்டில் அந்த மாதிரி குரூவ்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபில்ம் மியூசிக்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது அவர் தான். இன்ஃபேக்ட் இதை நான் ஒரு ஃபங்க்ஷனில் கூட சொன்னேன். இந்த ஸ்மைல் பிங்கின்னு ஒரு ஃபிலிம் நான் கம்போஸ் பண்ண மியூசிக் பண்ண ஃபிலிம்,
அது இ- ஆங்க ஆங்கில படம், இங்கிலீஷ் film.
ஆமாம், டூ thousand நைனில் it won an Oscar for best documentary.
Okay, fantastic sir.
Thank you. அதில் என்னன்னாக்கா, இப்போ இந்த ஸ்லம் டாக் மில்லியனர் இது ரெண்டும் ஒரே வருஷத்தில் வின் பண்ணிச்சு. அண்ட் அது ஒரு நல்ல ஒரு பெருமையான விஷயம்னு வச்சுக்கோங்க.
அந்த அதே மேடையில் நீங்கள் அவார்டு மியூசிக்கு வாங்கினது.
மியூசிக்குன்னு அவார்டு வரல, ஃபிலிம்க்குன்னு வந்துச்சு. ஏன்னா அதில் மியூசிக்குன்னு தனி அவார்டு இல்லை. பட் அது ஸ்டில் அது எனக்கு ஒரு பெருமையான விஷயம்.
ஓகே, நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களே,
இப்போது பண்டிட் ரவிசங்கர், ரஹ்மான், ஏஆர் ரஹ்மான், நான் இந்த மூணு பேர் தான் வந்து ஆஸ்கர் வின்னிங் ஃபிலிம்ஸ்க்கு கம்போஸ் பண்ணியிருக்கிற இந்தியன்ஸ்னு பார்க்கும்போது எனக்கு
அவ்வளோ பெருமையாக இருக்கு.
கண்டிப்பாக அது ஒரு பெருமையான விஷயம். இதெல்லாம் பார்க்கும்போது M S V sir is been already using all these influences.
Yes yes,
இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அந்த கண் போன போக்கிலே சாங், அதில் வந்து சக் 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 அந்த வெரி ஸ்டாண்டர்ட் அந்த வால்ஸ், பட் அந்த way of playing the drums, அந்த ப்ரஷஸ் வச்சு வாசிக்கிறது, இதெல்லாம் வந்து ஜாஸ்லேருந்து வந்த இன்ஃப்ளூயன்சஸ் தான்.
ஆமாம் ஆ கண்டிப்பாக
அதெல்லாம் இப்போ நம்ம அவ்வளோவா பார்க்கறது இல்லை. இப்போ என்ன நிறைய எலக்ட்ரானிக் மியூசிக்காக போனதுனால. பட் ஸோ அந்த விஷயத்தில் எல்லா விதத்துலேயும் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டதுன்னு சொல்லலாம்.
<laughs> சார். அதே வரிசையில் இன்னொரு ஆசை என்னென்னா, பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாட்டு, பாட்டு பாடவா பார்த்து பேசவா.
அந்த பாட்டு பாடவான்ற சாங் நீங்கள் சொன்னது வந்து நான் காலேஜில் இருந்தபோது அதை அதையும் இந்த புக்காரு தா சலா ஒரு ஹிந்தி சாங் ரெண்டுத்தையும் ஒரு மெட்லியாக பண்ணி அதை ஏதோ ஒரு ராக் அண்ட் ரோல் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி பண்ணி என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்க.
ம் கண்டிப்பாக அது ரெண்டு பாடி அது பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா.
पुकारता चला हूँ मैं गली गली बाहर के, जुल्फता हो गए एक निगरां जुल्फ की पुकारता चला हूँ मैं।
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பான்னிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. அதாவது இன்னொரு அற்புதமான பாட்டு, கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே. இந்த பேக்ரவுண்டோட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சார். கண்ணாலே
நாளை பேசி பேசி கொள்ளாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே,
காதல்
வீகராணி போதை உண்டாகவே நீ கண்ணாலே என்னை துள்ளாதே.
விட்டு கர்நாடிக் செக்மெண்ட்டு, அதாவது மறக்க முடியாத ஒரு இதுனா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் எப்படி நீங்கள் எவ்வளவு சாதனை பண்ணியிருப்பீங்கன்றது எனக்கு டெஃபினட்டாக அது வந்து சொல் அது நான் சொல்கிறத விட நீங்கள் அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டி அதை ஒரு கீர்த்தனை நீங்கள் வாய்ச்சா தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக கர்நாடக இசையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வோக்கல் பேஸ்ட் மியூசிக்.
கண்டிப்பாக.
பாட்டு தான் அதனுடைய மெயின் எம்ஃபசிஸ்.
ஆமாம்.
அதனால் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசித்தாலும் அதை பாடுற மாதிரி வாசிக்கிறது தான் கரெக்டு.
ம்
சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, but they are not my inspiration.
ம் Correct
நான் முதல்ல திருவாரூர் பாலசுப்ரமணியம் அவர்கிட்ட கற்றுன போது அவர் பாடி தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு.
சார்.
கிட்டாரில் எப்படி நான் அடாப்ட் பண்ணுறதுன்றது was that was left to me.
ம்
அதே மாதிரி அதுக்கப்புறம் அவருக்கப்புறம் குமாரி ஏ கன்னியாகுமரி ரொம்ப இன்றைக்கி very very well known Carnatic violinist.
ஆமாம்.
அவங்கக்கிட்ட டுவெண்ட்டி டூ இயர்ஸாக நான் கற்றுட்டுருக்கேன்.
Wow, fantastic
so அவங்களும் வந்து வயலின் வாசிக்க மாட்டாங்க, பாடி தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
sir.
இப்போது அந்த அளவுக்கு எனக்கு கிளாஸஸ்க்கு போகிறதுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் டைம் இல்லை, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் பட் இன்டென்சிவாக நான் ரொம்ப வருஷம் அவங்கள்ட்ட கற்றுட்டு இருந்தேன். அண்ட் அவங்களுக்கு வந்து இந்த யூ ஸ்ரீனிவாஸ் அவங்களுக்கெல்லாம் வாசித்து ஸோ அந்த பழக்கம் இருக்கிறதுனால சில விஷயத்தில் என்னை கைட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணு கிட்டாரில் அப்படின்ட்டு. பட் கிட்டாரில் எப்படி நான் வாசிக்கிறேன்றது என்னுடைய ஓன் திங்கிங் தான்.
ம் தாட்டு. ஆ
ஆனால் அப்போ நான் அவங்கள்ட்ட பாடி கற்றுக்கலனாலும் அந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால இப்போ வந்து எனக்கு அதை நல்லா அந்த பாடி எக்ஸ்பிளைன் பண்ண முடியறதுனால அதை கிளியராக இப்போது எப்படி அந்த உச்சரிப்பு நம்ம வார்த்தையில் கொண்டுறோமோ அதே மாதிரி அந்த அந்த நூவான்சஸ் எல்லாம் கொண்டு வரது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்
அதில் வந்து கிட்டாரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் பாட முடியுமோ எல்லாம் பண்ண முடியும்.
வாவ்.
இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பாடி காட்டுறேன்.
ஆ
இப்போ ஏதாவது ஒரு ஃப்ரேஸ், இப்போது கல்யாணின்னு எடுத்துக்கோங்க.
ம்
எங்கெங்க இடத்துல அந்த பஞ்ச் பாயிண்ட்ஸ் இருக்கோ ந, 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 ந.
ஆஹா,
எல்லாம் அப்படியே வாசிக்கலாம். என்னெல்லாம் பாடுறோமோ அப்படியே வாசிக்கலாம். என்னெல்லாம் கீர்த்தனையில் எப்படி வார்த்தை வருதோ அப்படியே வாசிக்கணும். வாசிச்சாதான் அது உண்மையான கர்நாடக சங்கீதம்.
கண்டிப்பாக.